இன்றைய மன்னா ஏசாயா ஐம்பத்தி ஐந்தாவது அதிகாரம் ஆறாவது வசனம். ஏசாயா ஐம்பத்தி ஐந்து ஆறு. கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்தில் அவரை தேடுங்கள், அவர் சமீபமாய் இருக்கையில் அவரை நோக்கி கூப்பிடுங்கள். நமக்கு ஒரு ஆலோசனை கொடுக்கப்படுகிறது, தேடும்படியாக, கர்த்தரை தேடும்படியாக, கர்த்தரை நோக்கி கூப்பிடும்படியாக ஒரு ஆலோசனை கொடுக்கப்படுகிறது. கண்டடையத்தக்க சமயத்தில் தேட வேண்டுமா? அவர் சமீபமாய் இருக்கையில் அவரை நோக்கி கூப்பிட வேண்டுமா? கர்த்தரை கண்டடையத்தக்க சமயம் ஒன்றை கர்த்தர் வைத்திருக்கிறார். அந்த சமயத்தில் கர்த்தரை நாம் தேட வேண்டும். அவர் சமீபமாய் இருக்கும் போது அவரை நோக்கி கூப்பிட வேண்டும். ஒரு முறை இயேசு ஒரு நகரத்தின் வழியாக செல்லும் போது ஒரு குருடன் இயேசு செல்கிறார் என்று கேள்விப்பட்ட உடனே சத்தமிட்டு கூப்பிட்டார், தாவீதின் குமாரனே இயேசுவே இரங்கும் என்று கூப்பிட்டார். அந்த சத்தத்தை கேட்ட உடனே இயேசு நின்று அவனுக்கு வேண்டிய பார்வையை, அற்புதத்தை கர்த்தர் கொடுத்தார். அதே போல் உங்களுடைய வாழ்க்கையிலும் அவர் அற்புதத்தை செய்கிற தேவன். ஆனால் அவர் சமீபமாயிருக்கிற அவரை நோக்கி கூப்பிடுங்கள், மறு உத்தரவு கொடுப்பார். அவரை கண்டடையத்தக்க சமயத்தில் தேடுங்கள், நீங்கள் கண்டடைவீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற ஆண்டவரே, உம்மை நோக்கி கூப்பிடுகிற கிருபைகளை தாரும். உம்மை கண்டடையத்தக்க சமயத்துல கண்டடைய கிருபை தாரும். உம்மை தேடுகிற இருதயத்தை தாரும். உம்மை விசுவாசித்து உம்மை நோக்கி கூப்பிடுகிற இருதயத்தை தாரும். இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளா இருக்கட்டும். உம்முடைய பிள்ளைகளை உற்சாகப்படுத்தும், பலப்படுத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.